ஓம் முருகா மேட்டிமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழு மன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரண் பதிவை பற்றி பார்க்கலாம் மணமகள் பெயர் திவ்யா இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பாத்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஊராளி கவுண்டர் உட்பிரிவைச் சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு துலாம் ராசி விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு வேலைக்கெலாம் எங்கேயும் போல வீட்டில் தான் சும்மா தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருஷத்துலயே தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு முறைப்படி டிவைஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே தன்ன மாதிரியே திருமணமாகி விவாகரத்தாயிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆனால் குழந்தைங்க வந்துட்டு கம்பல்சரி இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நலன்ட்டு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்த மணமகள் தான் அதனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு அதிகம் படிக்கிறதுனால படிப்பறிவு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது வீட்டில் சும்மா இல்லாமல் ஏதோ ஒரு வேலைக்கு போய் மாதம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் ஒன்றும் ஒன்றும் குறை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கெட்டிருக்கிறாங்க ஏன்னா இவங்களுக்கு முதல் திருமணமாகி தன்னுடைய முதல் கணவர் கூடியே அவர் வந்துட்டு குடிப்ப வழக்கத்துக்கு அடிமையாகியிருந்து சில சில பழக்க வழக்கத்தினால அவங்களுக்கு தான் அடிக்கடி இவங்களுக்கு சண்டை வந்து கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சு வந்துட்டதுனால அந்த ஒரு வாழ்க்கையவே இவங்க வெறுத்துகிட்டு இருந்ததுனாலையும் தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிற கணவர்னாச்சும் குடிப்பழக்கம் இல்லாத ஒரு நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க மற்றபடி மணமகன் சைட்லேருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் தனக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு வேலூர் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்கள் வந்துட்டு ரொம்பவே ரெக்குவெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய பிரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு பேசினதுக்கப்புறமா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க அது மாதிரி சொத்து விபரம் பவுன் போகிறத பற்றிலாம் நேரடியாக வந்து பேசிக்கலாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மெயில் ஐடிக்கு வந்துட்டு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சூட்டிங்க அப்புடின்னா பெண்மீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பேர் வந்துட்டு இந்துமதி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பது வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணிய செட்டியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிசிஏ வரைக்கும் படித்து முடிச்சிட்டு ஒரு ப்ரைவேட் செக்டரில் மாதம் ஒரு பதினெட்டாயிரம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய்ட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு வயது முப்பதாயும் இன்னும் இவங்களுக்கு திருமணம் ஆகாதனால இவங்க வந்துட்டு மறுத்திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கிறாங்க இவங்க கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு முதல் திருமணம் வந்துட்டு நிர்ணயித்து கல்யாண மண்டபத்திலேயே திருமணம் வந்துட்டு தடைபட்டுனதுனாலையும் தனக்குரிய தனக்கு வரக்கூடிய வர்ண வைப்பு வந்துட்டு தட்டிக்கிட்டே போகிறதுனால தனக்கு இரண்டாம் திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க வாணியம்பாடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுக்கு வந்துட்டு தன்னுடைய ஜாதியிலேயே கிடைச்சா பரவாயில்ல அப்படி கிடைக்காத பட்சத்தில் எந்த ஜாதியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல அன்பான குணமான ஒரு கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க மற்றபடி வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் மணமகன் சைட்லேருந்து கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஜாதகம் வந்துட்டு சுத்த ஜாதகம்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஐடிக்கு வந்துட்டு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடும் உங்களுடைய ஜாதகம் எல்லாம் ஒத்து போய் பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க